இங்கே பாருங்க, நம்ம சேனல் bestinQ channel வந்து இதில் வந்து நீங்கள் பேசுகிற மாதிரியோ நீங்கள் பேசுகிற மாதிரியோ ஒரு தவறான பதில இங்கே பேசக்கூடாது. நான் அடி பொலவன்னு பொழந்து விட்டுருவேன். மூணு பேருக்குமே விவாதம் மட்டும் தான் இது.
நீ வாக்கியமா பேசு.
நீ கிழிச்சதும் போதும்.
என்ன அப்படியா?
ம்.
சரி, ஓகே, இருடா. அப்படின்னு இப்போ நீங்கள் எதை பற்றி பேச வந்தீங்க?
ஏன் அவரை கேட்க மாட்டியா?
சரி, நீங்கள் எதை பற்றி பேச வந்தீங்க சொல்லுங்கள்.
என்ன அவனை கேட்க முடியா?
சரி, நீங்கள் எங்கே எதை பற்றி பேச வந்தீங்க சொல்லுங்கள்.
ஏன் அவர் சொல்ல மாட்டாப்லையா?
அடா மானங்கட்ட விடாத, ஏதாவது சொல்லி தொலைங்கடா.
இப்போ ஓன்ட்ட கேட்டானே நீ பதில் சொல்கிறா, நான் ஏன்ட்ட கேட்டுக்கிடுவேன் இங்கே.
உன்கிட்ட கேட்டு நீ பதில் சொல்லு. ஆ, யார்கிட்ட கேட்டுக்கிடுவாங்க?
ஆ,
பேசுங்க மாப்பிள்ள. வணக்கம் மாப்பிள்ள.
இந்த நாட்டில்
நாகரீகமாக நடந்துக்குங்க, தேவையெல்லாம் பேசாதீங்க, பேசுங்க.
இந்த
சொன்னதை நல்லா கவனமாக கேட்டுக்கிட்டு உள்வாங்கிட்டு பேசுங்க.
போடா வெண்ண தண்ணியே குடிக்கிறேன். அதாவது
அதாவது
போன வாரம் தான் கிளவியை பார்த்தேன்.
இரியா கணேச பேச முடியா?
அதை தான் சொல்லுது.
யோ பேச முடியா? அக்கா நீ பேசியா?
இதுக்கு தானா உக்காந்து பேச விட மாட்டீங்க. அப்புறம் அவன் நான் பேசும்போது அவன் பேசினானா நான் பேச மாட்டேன்.
கணேசா வணக்க நேயர்களே. இன்றைய விவாத மேடையில் ரெண்டு பைத்தியத்தோடு தான் உட்காருக்கோம்.
ஏய் யாரா சொன்ன?
சாரி, ரெண்டு நல்ல ஒரு பெரிய செலிபிரிட்டியோட தான் உட்காருக்கேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஒழுக்கமாக பேசுனா இருக்கே, இல்லைன்னா கிளம்பிரு.
ஒரு விவசாயி கணேசன். இரியாயோ இருங்க மாப்பிள்ளை. வணக்கம் மாப்பிள்ளை. விவசாயி கணேசன் நல்ல நண்பர், பயங்கரமாக பேசக்கூடிய ஒரு பம்பு செட்டுக்குள்ள இவர். வணக்கம் மாப்பிள்ளை. தெரியாதாலே இருக்க முடியாது, உலக லெவலில் ஃபேமஸ் ஆனவர். உள்ளூர் கிளவியை கூட விட மாட்டாருன்னு கேள்விப்பட்டேன். இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேங்க, ஒரு டைல் ரைமிங்காக இருக்கணுங்க, அதுக்காக தான். ஆனால் இங்கே வருங்க, நம்ம சேனல் bestinQ channel வந்து இதில் வந்து நீங்கள் பேசுகிற மாதிரியோ நீங்கள் பேசுகிற மாதிரியோ ஒரு தவறான பதில இங்கே பேசக்கூடாது. நான் அடி பொலவன்னு பொழந்து விட்டுருவேன் ரெண்டு பேர்த்தையும்.
நீ கிழிச்சது
கரெக்டாக பேசணும். மூணு பேருக்குமே விவாதம் மட்டும் தான் இது. ஓகேவா?
நீ வாக்கியமா பேசு.
நீ கிழிச்சதும் போதும், பேசு.
என்ன அப்படியா?
ம்.
சரி, ஓகே, இருடா. அப்படி நீங்கள் அதில் கட் பண்ணிக்கிறோம். என்னையெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது.
ம்.
இப்போ நம்ம மூணு பேருக்குமே ஒரு போட்டி என்னென்னா, ரெண்டு கப்பு இருக்கு, இந்த ஷீல்டுக்கு வருங்க.
கபடியா?
யார் சிறந்த பேச்சாளரோ, நம்ம பெஸ்ட் கோபால் அண்ணன் நல்லா ரெண்டு ஷீல்டு வச்சுருக்காரு. நமக்கு தான் அந்த ஷீல்டு.
ம்.
அதுவோ சன்மானமும் வழங்கப்படும் இருக்கார் அண்ணன்.
மைக்க காணோம்.
மைக்கா?
ஆ, பேச்சாளர் தானே கட்டியா?
மைக் இருக்கியா?
இல்லை வேகமாக எடுத்து முடிங்களா?
அட மைக், ஏய் கம்பு கூட இறங்க தயவுசெய்து.
கொட்டாய் வருது, தூக்கம் வருதப்பா. ஏய் ஆமாம் ஆமாம்.
கெட்ட நாத்தம் அடி தொலைஞ்சுது. இது நான் அப்பயே சொன்னேன். ஓகே, போகலாம். இப்போ நீங்கள் எதை பற்றி பேச வந்தீங்க? வணக்கம், நான் உங்களை பேசுங்க பாப்பா.
ஏன் அவரை கேட்க மாட்டியா?
சரி, நீங்கள் எதை பற்றி பேச வந்தீங்க சொல்லுங்கள்.
என்ன அவனை கேட்க முடியா?
சரி, நீங்கள் எங்கே எதை பற்றி பேச வந்தீங்க சொல்லுங்கள்.
ஏன் அவர் சொல்ல மாட்டாப்லையா?
அட மானங்கட்ட விடாத, ஏதாவது சொல்லி தொலைங்கடா. நான் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா?
ஆ, ஏன் நீ பெரிய ஆளாடா?
நீ பெரிய ஆளா?
இல்லை நீ பெரிய ஆளா? ஏன் நீ சொல்லு, ஏன்
நீ பெரிய ஆளா? நீ சொல்லு.
ஏட்டா அப்போ நான் பெரிய இல்லையா?
நீ சொல்லு. இவன் ஒரு ஆள், நீ இவன்ட்டு சொல்ல சொல்றியாக்கா?
இவன் ஒரு ஆளு, இவன்ட்ட சொல்ல சொல்லுவாங்க. நீ
ஏடா நீ சொன்னதை தான் நான் இவன்ட்டு சொல்லணுமா?
பேண்ட் நிக்காது. இவங்கிட்ட இவன் ஒரு மனுஷன் வச்சு நீ இவன்கிட்ட சொல்ல நினைச்சிட்டு இருக்கலா?
இல்லை இவன் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லணுமா?
ஆ
இவன் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லணுமா?
ஆனால் இப்போ சொன்னால் சரிதான். நிற்காது உண்மைதான்.
பதில் சொல்கிறா நீ. இப்போ ஓன்ட்ட கேட்டானே நீ பதில் சொல்கிறா, நான் ஏன்ட்ட கேட்டுக்கிடுவாங்க.
உன்கிட்ட கேட்டு நீ போய் சொல்லு. ஆ, என்கிட்ட கேட்டுக்கிடுவாங்க.
ஆ ஏய் கேளுடா.
இப்போ நீ யார்
நேரடியாக விவாதம் முடிஞ்சு போயிட்டு வரலாம். கப்பு எனக்கு தான். ரெண்டு அப்பா ரெண்டு ஊற்றி விளக்கண்ணிலா
எதுக்கு
ஆ
ஏதாவது பேசுங்கண்ணா. விவாதம் பேச வந்துட்டேன்.
என்ன என்ன பேச?
அங்கேருந்து தேனி ஃபோன் பண்ணிட்டேன், இவங்கிட்டு குற்றாலத்துலேருந்து ஃபோன் பண்ணிவிட்டு என்ன தென்காசிலேருந்து இங்கே வந்துட்டு நீ பேசு நான் பேசு இந்த பேசுன்னு இருக்கீங்க.
ஐயா
பம்பு செட்டு கணேசன் உந்து செட்டு கணேசனுக்கிட்டு பேசுங்க மாப்பிள்ள.
நானே பேசுகிறேன்.
வணக்கம்ண்ணா மாப்பிள்ள.
இந்த நாட்டில்
நாகரீகமாக நடந்துக்குங்க, தேவையெல்லாம் பேசாதீங்க, பேசுங்க.
இந்த
சொன்னதை நல்லா கவனமாக கேட்டுக்கிட்டு உள்வாங்கிட்டு பேசுங்க.
போடா வெண்ண தண்ணியே குடிக்கிறேன்.
தேவையெல்லாம் பேசிட்டு வா பேசுப்பா. ஏய் நீ எதை வார்த்தை பேசி பேசுகிற?
நான் என்னத்தை பற்றி பேச வந்திருக்கேன்னா பாம்பு சட்டை பற்றி பேச வந்திருக்கேன்.
பம்பு செட்டை பற்றி பேசுகிறா நீ.
நீ முதல்ல வாய
ஏதாவது பேசி தொலைங்கடா.
எட்டிக்கிட்டு முடிச்சேன்.
ஏய் நீ எட்டிக்கிட்டு முதி தள்ளிக்கிட்டு முதி பேசி தொலை.
தண்ணி தான் நானும் குடிக்கிறேன்.
தண்ணியை குடி குடி ஏதாவது குடி பேசுங்கடா டக்குன்னு.
இல்லை அதாவது
ஏன்னா ரெண்டு பேரும் என்னைய செய்கிறீங்க விளக்கண்ணையெல்லாம். இப்போ நாங்கள் எங்கள் செய்ய பற்றியில் கரெக்டாக பேசினா கரெக்டாக இருப்பேன்.
ஆ அப்படியா?
ஆமாம்
ஆ
அப்போ நீயே பேசிடுறா.
தம்பிகளா.
இல்லை அப்போ நீயே பேசிடுறா.
ஏய் இரு மதுரைக்காரன்.
நீ நீயே பேசு.
ஏ இரு இரு ஏ இரு ஏய் மதுரைக்காரன் விளக்கண்ணையில புழக்கா.
ஏய் அப்போ நீயே பேசிடுறா. அவன் கரெக்ட் பண்ணிட்டா நீ பேசிடு. ஏய் நீ பேசுறா, அவன் கரெக்ட் பண்ணிட்டால.
ரெண்டு பேரும் பேசாண்டா.
ஏய் அவன் பேசிட்டால நீ பேசுறா.
நீயே பேசு. வாய வாய
இவன் பேசிட்டால அவன் கலாச்சிட்டாலாமா, நம்மளை கலாச்சிட்டாலா, நீயே பேசுரு.
டேய் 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 நான் ஒன்று கிடைக்கல.
ஆ கலாச்சாரம்
நீ பேசுற, மக்கள் பார்த்துக்கிட்டா பேசியாச்சு.
பார்த்துக்கிட்டேன் பார்த்துக்கிட்டேன்.
பேசு, நீ பேசு, நீ இப்போ பேசுற.
எனக்கு தாண்டா கப்பு.
கப்பா
கப்பாவது கிப்பாவது
இப்படி மல்லு கட்டுக்கிறேன் ரெண்டு பேரும்.
குண்டி கிடந்த கப்பத்தையும் கொடுங்க, வச்சு மோந்து பார்த்துட்டு போட்டோம்.
அண்ணே அண்ணே தயவுசெய்து இந்த பெஸ்ட்டு தயவுசெய்து இவங்களை கூப்பிட்டு இந்த நேர்காணல வந்து ரொம்ப அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப இந்த ரெண்டு கப்பையும் தூக்கி அவன்கிட்ட உள்ள வைங்க.
கப்பாவது என்ன? ஆ
தயவுசெய்து
ஏய் கண்ணை குத்தி விட்டுறாரா?
பேசி தொலைங்கன்னா வந்து இழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு சிரிப்பு வருது இப்போ.
இவன் சட்டையை போடாமல் போடாமல் வந்து உட்காருக்கேன்.
இருக்கு மாதிரி
ஸோ அது
ஏண்டி இருக்கு?
இந்த இருக்குமா, இந்த பக்கமே வேற நிறைய
இவனுக்கு முத்துராஜ் கோட்டை, உனக்கு இந்த ஆளுக்கு இந்த என்ன கோட்டை, புளிப்பு கோட்டை, அதனால கோட்டையில் கொழுப்பு கட்டி.
இன்னும் ரெண்டு இருக்கு, கட்டணுமா?
அப்பா இது காமெடி முடியாதுடா பாவிங்களா.
ஏய் வந்ததுலேருந்து என்னமோ கேட்கணும்னு சொன்னால எதை பற்றி பேசணும்னு சொல்றா.
நீ எதை பத்தி பேசணும்னு அதை கேட்டேன்னா அதை சொன்னா பேசலாம். நீ எங்க பேச விடுத?
ஆ எதுவுமே பேசாம இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்கன்னா
இந்த பண்ணிக்கு குண்டி இருக்கு மாதிரி அது மாதிரி வாய வச்சு
அது அது ஒரு ஆளுன்னு அது வாயை பாரு.
என்ன பண்ணி
ஆ
இவன் ஒரு ஆளுன்ட்டு அவனை வச்சு கூட்டிச்சு.
பண்ணி வாயிருக்கு சொல்லுங்க கமான்ல.
ஏற்கனவே ஒருத்தன் சொல்லிட்டான் கிங் காங் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டான்.
சரியா பேசுங்க. பேச வந்தது எதை பத்தியா பேசுங்க?
ஏய் எதை பேசுறேன்னு சொல்லியா அதைத்தான் பேசுவ. ஆயிரம் இருக்கியா நாட்டு நடமையை பற்றி எங்களுக்கு தெரியும்.
நீ அதாவது நீ இப்போ டெய்லி என்ன வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க?
இன்னைக்கு
யாரையாவது திட்டி தீர்த்துக்கிட்டே இருக்க.
ஆமாம்.
நாகரிகமாக பட மாட்டேன், போசி போட மாட்டேற.
ஆ
எதுக்கு இந்த மாதிரி பண்ணுற?
ஆ இப்போ பேசலாமா இல்லை அவனை பேச சொல்கிறியா?
பேசியா? யோ நீ தானே பேசியா?
அவனுக்கு என்ன சொல்கிறேன்னு கேளு. ஓ அவனை ஃபஸ்ட்டு பேச சொல்லு.
தலை கடைசி முழுக்க பேசிக்க மாட்டேங்கிறா. நான் எந்திரிச்சு போறேன். ஏன்டா அப்படி பண்ணுறீங்க?
உன்னை எவ்வளோ நேரத்துக்கு இருக்க சொன்னா அண்ணனுக்கு நீ என்ன பெரிய
ஏய் இங்க இப்போ ஏன்ட்ட கேட்டல கேள்வி, அதே மாதிரி அவன்கிட்டையும் கேளு, அவன் சொல்லட்டா நான் சொல்கிறேன்.
ஆமாம் தம்பி, தென்காசி பம்பு செட்டு கணேசா, நீ எதை பற்றி பேச வந்திருக்க?
ஆ என்ன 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 கேட்டுக்கிட்டு இருக்கியான்?
எதை பத்தி பேசணும்?
என்னடா என்கிட்ட கேட்குற? நீ தானே பேசுனதை வந்து வேதாத்தாங்க எழுதி கொடுத்துருப்பா.
நீ விவாதத்தை எழுதி கொடுத்தவன் நீ தான் சொல்லணும் எதை பத்தி பேசணும்.
ஏதோ சொல்லணும்.
ஐயே, இது என்ன நம்ம கிட்ட நம்மளுக்கே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
நெய்
நீ தானே இப்போ மதுரை கரண்ட முடியுமா? என்ன நீ தென்காசி கரண்ட முடியுமா?
நான் திருப்பி சொல்கிறேன்,
ஆ ஆ
ஏ தேனி காட்ட முடியுமா?
மதுரைக்காரன் இவரு, மதுரைக்காரன்ட்ட நீ கரெக்டாக தான் பொருட்டா ரெண்டு பேர் மட்டும் சால்னாதான் சால்னாதான் அடிப்பான்.
மதுரை தென்காசி பார்த்துக்கணும்டா. ஏய் அடுத்தவன் டைலாக்கை பேசாதடா, அடுத்தவன் டைலாக்கை ஓன் டைலாக்கை சொல்கிறா, அடுத்தவன் டைலாக்கை வச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ ஃபேமஸ் ஆனவனாடா?
ஏய் ஏன் டைலாக் எங்கள் ஊரில் ஏப்பா, ஏய் எங்கள் ஊருக்காரன் யார் எழுதான் டைலாக், எங்கள் டைலாக் தான்யா.
ஏலே ஏய் அடுத்தவன் டைலாக்கு ஏய் நீ பேசாத.
அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கும் மதுரைக்காரங்க. நீ தேவலாம் பேசாதயா. ஏய் லோக்கலில் கலா கொடுத்துட்டு பார்க்குற வணக்கம் மாப்பிள, டவுஸில் கழட்டி முடியாது அடி, அப்புறம் பார்த்துக்கோ.
யார் லோக்கல்லா மதுரை தேனி மாவட்டம் எல்லாமே ஏண்டது.
ஏய்
நீ பேசுறதில்ல, நீ கேட்ட கேள்வி பேசுறா.
விவாதத்துக்கு வாயா, விவாதத்துக்கு வாயா
விவாதம் விவாதம் முன்ன ரெண்டு
ஆ வாப்பா.
தென்காசி.
ஏய் ரெண்டு தான் அசிங்கமாக பேசுனா எனக்கு அதுக்கு தான்டா நான் வரலன்னு.
அதுதான் அசிங்கம் தென்காசி கணேசா.
அசிங்கமாக
வணக்கம் அவங்களுக்கு பிடிக்காது அசிங்கம் பேசுறது.
எதுக்கு என்னது அசிங்கமா இருக்கு? யாரை அசிங்கமா பேச? முன்ன ரெண்டு அதையும் சொல்லிக்க நீ.
ஊர்களை பற்றி பேசி கலகம் பண்ணிக்கிட கூடாது.
அசிங்கமாக பேசுனா எனக்கு முடியாது.
ஏன் நீங்கள் நான் வந்த வேலையை பார்த்து முடிக்கணும்.
பேசாமல் வந்தம்மா மக்கள் பார்க்குறாங்க.
ஏன்டா இப்போ உள்ளுக்குள்ள
சரி நானே ஆரம்பிச்சிடவா?
நீ எதை பத்தி பேச, நீ எதை பத்தி?
ஆரம்பிக்கிறா சாமியரா.
அதாவது
அதாவது
போன வாரம் தான் கிளவிய பார்த்தேன்,
இரியா கணேசா பேச முடியா?
அதை தான் சொல்லுவேன்.
யோ பேச முடியா? அக்கறை நீ பேசியா?
இதுக்கு தானா உக்காந்து பேச விட மாட்டீங்க. அப்புறம் அவன் நான் பேசும்போது அவன் பேசினானா நான் பேச மாட்டேன்.
கணேசா பம்பு சட்டை சாத்து, தயவுசெய்து திறக்காத, பேசு.
ஆ பேச முடியும். மூடிதான் இருக்கு.
இப்போ ஃபஸ்ட்டு வந்துடணுமா?
முதர்ந்தே வாயா.
அப்போ அதை கட் பண்ணிடுறியா?
சரியா?
முதல்ல என்ன கேட்கணும்?
ஐயய்யே, ஏ அப்பா கணேசா நீ பேசுறா.
ஊறுகாய்க்கு உப்பு இல்லை, சட்னி இல்லை.
யோ கூட்டு வந்து உட்கார வச்சு போட்டு என்னமோ ரெண்டு உலக கோப்பை வாங்கின மாதிரி தேசிய அவார்டு.
நக்கு சட்னிய. இது வந்து சிறந்த பேச்சா.
அவன் ஒரு பெரிய இவர் விளக்கண, இவர் ஒரு
ஐயோ
இது எனக்கு பார்க்க இந்த நாய்க்கு கொடுக்க வேண்டிய கப்பு மாதிரி தெரியுது.
பெரிய இவர் வெண்ண, இதில் வந்து யோ இது தேசிய அவார்டு, நாங்கள் ரெண்டு பேரும் பெரிய போராடின்னு எங்களை கூட உட்கார வச்சிருக்க, நீ ஒரு ஆளுன்னுட்டு என்னைய கேள்வி கேட்குறக்க.
நான் பெரிய செலிபிரிட்டி.
ஏய் நான் வெரி ஜென்டில்மேன்டா.
நீ ஒன்காவாதவனா இருந்திருப்ப, நீ
நீ யாரு?
அட ஏய் முட்டா பிள்ளை, நான் செலிபிரிட்டி
ஒரு நாய் மேய்ச்சவனா இருப்ப, நீ ஒரு பன்னி மேய்ச்சவனா இருப்ப.
பார்த்துட்டேன்.
லூசு பண்ண.
யாரு நீ?
ஓ முடியல.
யார
ஓ தடி நல்லா வலுவலுன்னு இருக்காப்பா. ஏய் முடி வெட்டுறதுக்கெல்லாங்க.
பம்பு சட்டு கணேசா இப்போ தானே அசிங்கமாக பேச. நம்ம சேனல் டீசெண்டான சேனல், நான் டீசெண்டானவங்க.
செலிபிரிட்டி? ஆமா, டீசென்ட் தான் பாரு.
சரி
ஏப்பா ஏ நீ பேச ஆரம்பிடா.
டீசன்ட்.
சரியப்பா, நானே பேசி தொலைகிறேன் இவங்களால. அதாவது இப்போ நான் வேட்டி மாட்டேன்.
வெட்டி பேச்சு வீவர்ஸ் போச்சு, சரியான வெட்டியே போச்சு.
ஏய் ஏய் பேச முடியும், நீயா பேசுனேன்னா கடுப்பாகி போவேன். என்ன ஒன்று நீ பேசு, நீ பேசுப்பா.
ஏ நான் பேச விட்டு உங்களை எதிர்த்து பேச நான் உக்காந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பேசாதானே அதுக்கு ஆப்போசிட்டாக கண்டென்ட் கொடுக்க முடியும்.
எதிர்த்து எந்த பேச்சு கிழிக்க போற?
என்னது அப்போ நீ தானே எடுத்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்க, நான் எங்கே பேச
நீ
நீ எங்க வாய இந்த ஓலப்பாயில நாய் போன்ற
விட்டா? ஆ இல்லை நான் எங்கே பேச விட்டேன்? மக்களுக்கு ஒரு கருத்து சொல்லி கருத்து வீடியோவை நாங்கள் போட போகிறேன், அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்காண்டி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
யோ நீ கருத்தா சொல்ல, நான் உனக்கு எருத்து வைக்கிறது நான் உன் கருத்துக்கு எருத்து வைக்கிறது நான்.
ஆ
ஆமாம் சீ அதில் ஏய் ஏயா வாயை பிடுங்குறீங்க?
என்ன எடுத்து வைக்க போகிறேன்? ஆ இல்லைன்னா நல்லா ஓகே மயிரா போய் வீடியோ போட்டு விடுவாப்புல.
ஏய் நீ பேசப்பா, நீ பேசப்பா, ஏய் நீ பேசப்பா, தேவையெல்லாம் பேசப்பா, உன் கண்டா பேசப்பா.
சித்திரவதை தண்ணியை குடிச்சுக்கிறேன்.
தண்ணியை குடிக்கிறேன் கிண்ணியை குடிக்கிறேன் சொல்லிட்டு.
சரக்கு அடிச்சவன்லாம் கிட்ட கொண்டாந்து வச்சுட்டு என்ன பேச விட்டுருக்க பாரு.
அடே மூஞ்சில தண்ணியை ஊற்றி விட்டுறேன்
நீ தான் ஒரு மனுஷன்னுட்டு.
ஏய் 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 மைக்கு
படக்குன்னு மைக்கு மயிருன்னுக்கிட்டு
தண்ணி கிண்ணி ஊற்றி விலைக்கு ஏற்கனவே குளிருது.
சரக்கு அடிச்சிருக்காப்லையா?
பப்ளிக்.
ஆ
பாவம், அதெல்லாம் சொல்லக்கூடாது என் லைவ்ல மக்களை அடி.
ஓ இங்கே வரு.
அவர் இண்டிவிஜுவல் அவருக்கு பணத்தை போட்டு அடிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்,
அவர் கிளவிய ரேப் பண்ண ஆளு.
ஐயையோ என்னையா நாகரிகமா.
அவன் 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 ஏன் ஏன் யூக்கள் கொண்டாந்து உட்கார வச்சு அறிக்கை காட்டுறேன்.
ஏ பம்பு செட்டு கணேசா பிடிக்க ஐயா பேசு.
ஒழுக்கமாக மரியாதையாக பேசி பழகு.
ஒழுக்கமாக தான் பேசு.
ஏய் சண்டை, ஏய்
விளக்க மாதிரி பிஞ்சு பூரா பேர் எங்களுக்கு தெரியாது.
விளக்கமான பிஞ்சு விளக்கமாக கட்டிருந்தோம்.
ஏய் சண்டை விட ஏய்
ஏன்னா தேவையில்லாமல் நீ பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்காது.
நானும் கரெக்டாக தான் பேசுறேன்.
கணேசா
தேவையில்லாமல் நீ பேசாத.
என்ன கணேசா,
கணேசா அமைதியாகும்.
ஏன்னா எடே நான் சொல்கிறேன், நீ நல்ல வேலை இருக்க, முன்னேறுவ, யூடியூப்பில் பெரிய வல்லரசாகுவ.
உன்னை ஒரு ஏத்த ஏத்தனா கொண்டே கழுத்துல கொண்டாந்து வச்சாலும் சரியாகிடுவேன்.
ரொம்ப நன்றி.
மொதல் இருந்து வா, மொதல் இருந்து வா.
நல்ல மூஞ்ச காட்டு. அங்கிறது நாய் கிளப்பிட்டு போலாது.
சரி மொதல் இருந்து வா,
ஐயோ அப்பா, நான் முதல்ல போயிடுச்சு, அது போய்கிட்டு தான் இருக்கு.
ஆரம்பத்துல இருந்து வா.
ஃபஸ்ட்டு இருந்தா நேயர்களே, இன்ன வரைக்கும் உண்மையிலே பைத்தியம்னு சொல்லி பேசுனது மூணு பேருமே பைத்தியம் ஆகிட்டோம்.
ஆ ஏய்
ஏன்னா மூணு பேருமே குண்டகமட்டை பேசி மக்களை வந்து அலக்கழிச்சு விட்டோம்.
பைத்தியம்லாம் இல்லை, நீ தேவையில்லாமல் பேசக்கூடாது.
சரி, யோக்கியமானவங்கப்பா, ரொம்ப நல்ல
நல்லவங்க
உத்தமே.
உத்தம உத்தரங்க ரெண்டு பேரும்.
அவங்களே
நான் உத்தமே, அவர் உத்தம எனக்கு தெரியாது.
நான் அயோக்கிய பையன், நான் அயோக்கிய பையன், ரெண்டு உத்தம புத்திரன்.
நீ மொல்ல மாதிரி முடிச்ச வைப்பேன்.
முடிச்ச வைக்கி நான் பண்ணி நீ சொன்னே அது மாதிரி தான் என் வாய்.
அண்ணே என்னங்க ரொம்ப கருத்தா பேசுறீங்க, முதல்ல தண்ணி குடிங்க.
ஆனால் வயிறு இருந்தால் கொடுத்து எருத்து ஏற்றுக்கடா. கருத்து
நல்லவடா. உனக்கு மட்டும் தனியாக அண்ணன் வந்து சப்ரேசர் பண்ணிக்கிறேன்
ரெண்டு ரெண்டு
சப்ரேசரு
யூடியூப்பில்.
ரெண்டு ஆரஞ்சு மிட்டாய்.
இன்னும் பேசவே இல்லை, தண்ணி குடிக்கிறேன், பேசவே ஆரம்பிக்கிறடா. நான் நேர்களே இது வந்து
யாருக்கும் உங்க இன்ன வரைக்கும் பேசுனதுக்கு எனக்கு மட்டும் தண்ணி கொடுத்துருக்காங்க பாரு. நீங்கள் நல்லா இருப்பீங்கடா, போங்கடா.
யோ தமிழ்நாட்டுக்காரன் அடுத்தவனுக்கு தண்ணி கொடுத்தா என் பழக்கம்.
பார்த்துல. ஆமாம், நாங்கள் பூரா வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கோம். அமெரிக்காவிலேருந்து பாஸ்போர்ட் எடுத்து அந்த யூடியூப்காரனுக்கு வந்து நாங்கள் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதைத்தான் உனக்கும் சேர்த்தாயா நான் பேசுகிறேன். ஏ உனக்கும் சேர்த்தாயா பேசுகிறேன். நம்ம எப்பயுமே தண்ணி மற்றவனுக்கு கொடுத்தேன் பழக்கம்.
இன்ன வரைக்கும் வந்து நம்ம வந்து போட்டிருக்க வீடியோவில் வந்து ஒரு கண்டன்னா எடுத்து வச்சு பேசுகிறாங்க நிறையா பேர்.
போன மாதம் சட்டி சோப்பா போட்டது இன்னும் போடலை.
சொல்லலையா?
சாரி, நீ பம்பு ஒரு கையெடுத்து போகிற கொஞ்சம் அமைதியா இருக்கியா?
நான் சொல்லலையா?
ஓ லைன் ஒரு வழி பேசியா?
அப்படி நான் சரி பேச
ஆமாம், இங்கே போட்டால் பக்கட வாயில போடு.
நான் வந்து இங்கே வரு, நம்ம இங்கே வரு, இங்கே வரு. நான் வந்து வேறு மாதிரி சவுண்டு விடுற மாதிரி இருந்தால் நான் வெளியே வரேன், நான் வெளியே வைக்கிறேன், நீ வேற ஆள்கிட்ட வச்சு எடுத்துக்க.
சவுண்ட்லாம் விடக்கூடாது தம்பி, சும்மா டென்ஷன் மாதிரி ஆயிரும். அப்புறம் நான் தான் அமட்டிக்கிட்டு இருக்கேன்ல.
நீ அம்மட்டு இங்கே வரு, ஏய்
ஏய் ஏய்
சட்டி போடல.
போயிட்டேரு டேய்
ஏய் ஏய்
போடா, நான் கிளம்பிடுவேன் பார்த்துக்க. ஒன்று என்னைய பேச விடு.
இவன் ஒரு மொல்ல மாதிரி ஒரு முடிச்ச வைக்கி அப்ப ஒரு பொம்பளை கிளவி பொறுக்கி, இது
ஆ
ஏய் லூசு போல ஒன்று தானே.
கிளவி பொறுக்கி.
செருப்பியா அவனை நான் அடிச்சு விடுவேன். அவனை பேசாமல் இருக்க சொல்லு.
ஏய் ஏண்டா,
சண்டை போட வயசான காலத்துல உங்களுக்கு எது தேவையா?
ஏய் உனக்காக நான் அமைதியாக இருக்க சொல்றேன்.
தேவையில்லாம
அமைதியா கீச்சிக்கிட்டு
சரி வணக்கம், நான் மன்னிச்சுங்க விடுங்க.
என்னவா
ஒருக்கா நானும் மன்னிப்பு கேட்டு விடுங்க, பாருங்க பேசுங்க. ஏ ஏ கையாத்தாதீங்க. ஏ குளிருதுங்க எங்களுக்கு.
இது என்ட்ரி மாதிரி தெரியல, இது போட்டி கேட்க கேள்வி கேட்க மாதிரி தெரியல.
என்ன நீங்கள் மனுஷன் மாதிரி நடந்தீங்க நாகரிகமா?
இது என்ன அடி அடிக்க வந்திருக்கீங்களா?
இந்த மாதிரியாடா கேட்டீங்க நீங்கள். வந்தோடனே வளரல லூசு பழுகுனா அப்படி என்ன இதா? நாங்கள் நான் லூசாடா வேணா விளக்கண்ண மண்டி விளக்கண்ண.
சரக்கு போத தலைக்கு ஏறிட்டு ஒரு குவார்டர் ரம்மு பார்சல்.
அப்பா ஏய் சி டேய் தம்பி கை விட்றா. கரெக்டாக சொன்னாப்புலடா அப்பா.
நீ கை பீத்த.
ஐயோ வணக்கம் மாப்பிள்ள, ஏன் அப்படி அநியாயம் பண்ற?
ஆனா கட்டிங்க ஊத்தி வச்சிருக்காங்க பாத்தியா? சரக்க ஊத்தி ஊத்தி வச்சிருக்காங்க, ஏற்றிக்கிட்டே இருக்காங்க.
ஓ அப்படியா? ஏடா மான கட்டவட
நானும் குழந்தை
ஏய் பச்சை
என்னடா அது?
கிளாஸ்ல கொடுத்தோடனே
தண்ணியாப்பா, பச்சை தண்ணி.
ஏய் ஏய் white rum white rum ஏடா உனக்கு
சரக்கு தான். White rum white rum white rum white rum. எனக்கு வேண்டாம்ப்பா. நம்ம நான் யோக்கியேன் உத்தமே.
வேற சைடிஸுக்கு இதை விட ஒரு இதை விட நீ ஒரு அடமொழி என்ன வேணும் சொல்ல இதை விட?
ரோசா பூவா? ஏடா காஞ்ச பூவை வச்சிருக்கீங்களாடா? ஏடா ஏடை காஞ்ச பூவை வச்சிருக்கீங்களாடா?
தேனி அருண்குமார் வணக்கம்டா மாப்பிள்ள, ஒன்னா நம்பர் குடிக்காரே.
ஏடா மதுரையில் பூவே கிடைக்காதாடா?
ஏய் சும்மா இருங்க, நீ நான் நண்பன், நம்ம சிநேகிதன்.
நீ ஒன்றும் நம்ப இல்லை, ஒன்றும் மயிர வேணா லோலாய் பழுக.
இது மாசமா இருக்கான், மாசமா இருக்கான்.
டேய் சே நாத்த முடிச்சுங்க. குடும்பத்துக்கே ஒரு யூடியூப்பு. அப்பத்தாவுக்கு ஒன்று, என் பையன் சின்ன பையனுக்கு ஒரு யூடியூப்பு, பெரிய பையனுக்கு ஒரு யூடியூப்பு, என் பொண்டாட்டிக்கு ஒன்று, என் சின்ன வீடுக்கு
ஏய்
வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள, வாக்குமூலம் கொடுக்காரு.
ஒன்று.
4 யூடியூப் வச்சிருக்காரு.
ஏய் இப்போ இவர் யாரை சொல்றா தெரியுமா?
ஆ
அவரை தான் சொல்றாரு.
இல்லை இல்லை, சிபி முத்த சொல்கிறாப்புல.
சிபி முத்து.
பையனுக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று, தங்கச்சிக்கு ஒன்று, அவருக்கு ஒன்று.
ஆமா ஆமா, கேள்வி கேட்க யோக்கியமான வீடியோ போடுதான்.
தேவையில்லாம் பதிவு பண்ணுறீங்க இதில். ஏய் சும்மா இருக்கியா, சும்மா இருக்கியா, சும்மா இருக்கியா, சும்மா இருறானே.
வேணா பாரு, ஏன் அடிச்சு பார்க்க.